வணக்கம். 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா வளர்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை வருது, தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை வருது அப்படின்னு தனித்தனியாக, அதாவது வளர்பிறை முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தம் தனித்தனியாக பட்டியலிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கும் முகூர்த்த நாட்களில் அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம், சிறப்பாக வரும். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம்.
நண்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 7 முகூர்த்த நாட்கள் வருகின்றது. இந்த 7 முகூர்த்தத்தில் 4 முகூர்த்தங்கள் தேய்பிறை முகூர்த்தங்கள், மீதமுள்ள 3 முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தங்களாகவும் வருகின்றது. முதல் முகூர்த்தம் 2026 ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி, திதி பஞ்சமி, லக்கணம் கடக லக்கணம், யோகம் சித்த யோகம். இது தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஆடி 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 5:30 இருந்து காலை 7 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிசம், திதி ஏகாதசி, லக்கணம் கடக லக்கணம், யோகம் சித்த யோகம். இது தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாதம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்தம், திதி சதுர்த்தி, லக்கணம் துலாம், யோகம் சித்த யோகம். இது வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதம் 32ஆம் தேதி திங்கட்கிழமை என்று வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்தம், திதி பஞ்சமி, யோகம் சித்த யோகம், லக்கணம் கடக லக்கணம். இது வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 ஆகஸ்ட் 23ஆம் தேதி ஆவணி 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் மூலம், திதி ஏகாதசி, லக்கணம் கன்னி லக்கணம், யோகம் அமிர்த யோகம். இது வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி ஆவணி 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி, திதி துவிய திதி, லக்கணம் கன்னி லக்கணம், யோகம் அமிர்த யோகம். இது தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஆவணி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை என்று வருகின்றது. இந்த முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் வருது. இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ரேவதி, திதி சதுர்த்தி, லக்கணம் துலாம் லக்கணம், யோகம் அமிர்த யோகம். இது தேய்பிறை முகூர்த்தம். நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.